Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து dates வச்சு ஒரு sweet, இது வந்து பர்ஃபின்னு சொல்லலாம். datessweet peanutbarfi. இதுக்கு வந்து சர்க்கரை கிடையாது, இந்த டேட்ஸ்ல இருக்கிற sweet தான். இப்போ வாங்க அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ 500 கிராம் பேரிச்சம்பழம் எடுத்து வச்சிருக்கிறேன், கொட்டை இல்லாத பேரிச்சம்பழம் பாருங்க. இதில் 500 கிராம் இப்படி எடுத்து வச்சிருக்கிறேன். நிலக்கடலை பருப்பு வந்து 350 கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன், நல்லா வறுத்தது. அதே மாதிரி 250 கிராம் வெள்ளை எள்ளு வறுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து டெக்கரேஷனுக்கு தான். இந்த சாக்லேட்ஸ் வந்து நீங்க வேணும்னா வச்சுக்கலாம், இல்லாட்டினா இதை அவாய்ட் பண்ணிடலாம். நான் வந்து டெக்கரேஷனுக்கு 100 கிராம் white சாக்லேட்டும் 50 கிராம் வந்து Dark சாக்லேட்டும் எடுத்துருக்கிறேன். இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பார்த்துக்கலாம். பாருங்க, இப்போ இதுக்கு வந்து அந்த 500 கிராம் பேரிச்சம்பழத்தை கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் இருக்கிற தண்ணியில நம்ம ஊற்றி ஊற வைக்கிறோம். ஒரு 10 நிமிஷம் தான் ஊற வைக்கணும். இப்படி ஊற வச்சிருங்க. இது 10 நிமிஷம் ஊறிட்டு ஊறினதுக்கு அப்புறம் காட்டுறேன். dates வந்து ஊற வச்சிருக்கிறோம். அது ஒரு 10 நிமிஷம் ஊறுறதுக்குள்ள நம்ம எடுத்து வறுத்து வச்ச நிலக்கடலை வந்து பொடிச்சுக்கலாம். நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். ஆனா எண்ணெய் வராத அளவுக்கு பவுடர் பண்ணிக்கோங்க. ஸ்லோவா விட்டு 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 பல்சில் கொடுத்தே பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து பவுடர் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, நம்ம நிலக்கடலை வந்து இந்த மாதிரி பவுடரா அரைச்சி வச்சிருக்கிறோம். இதே மாதிரி நீங்களும் அரைச்சிக்கோங்க. இதுல வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடக்கூடாது. இதே மாதிரி ட்ரை பவுடரா இருக்கணும். ஏன்னா நம்ம இதுல அடுப்புல வச்செல்லாம் எதுவுமே செய்ய போறது இல்லை. இந்த sweet டிஃப்ரெண்டா இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ இது வச்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம ஊற வச்ச பேரிச்சம்பழம் ஊறிடுச்சு. இப்போ அதை எடுத்து அரைச்சிடலாம். இந்த தண்ணி சூடா இருக்குதுங்கிறதுனால நான் இதுல எடுக்கிறேன். அதான் எடுத்து இப்படி தண்ணியை வடிச்சு ஜாரில் போட்டு அரைச்சிருங்க. இதையும் சுத்தமா தண்ணி இல்லாம அரைச்சிருங்க. அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இப்ப நம்ம பேரிச்சம்பழத்தை இந்த மாதிரி மிக்சியில போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கும் எந்த அளவு நைஸா முடியுமோ அந்த அளவு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைக்கிறது கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும். இந்த மாதிரி போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்ப வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்ப நம்ம இப்போ டேபிள் டாப்ல வேணாலும் நீங்க போட்டுக்கோங்க. நான் இப்போ ஒரு ஷீட் விரிச்சு அந்த ஷீட் மேல அரைச்சிட்டு வந்த பேரிச்சம்பழத்தை சேர்த்துக்கிறேன். கூடவே அரைச்சி வச்சிருந்த நிலக்கடலை பவுடரையும் சேர்த்திக்கிறேன். சேர்த்து இது நல்லா பிணைஞ்சிக்கலாம். இல்லை உங்களால முடிஞ்சிச்சுன்னா எல்லாமே ஒன்னா போட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் பிணைஞ்சிடலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன் நான். பாருங்க, இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிடணும். நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. உங்க மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க முடிஞ்சுன்னா எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதுக்கு தண்ணினா எதுவுமே ஊத்தல. பேரிச்சம்பழத்துல இருக்கிற அந்த இது, கடலை முத்துல இருக்கிற எண்ணெய் பசையெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி வந்திருக்குது. இப்போ இப்படி நல்லா நீங்களும் பிணைஞ்சு வச்சுக்கோங்க. தண்ணி ஊத்திடாதீங்க.
இப்போ அடுத்தது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இது எல்லாமே கலந்து பிசைஞ்சு ஒரே உருண்டையா பண்ணி ஒன்னா சேர்த்தியாச்சு. இதை வந்து சின்ன சின்னதா உங்களுக்கு தேவையான அளவுக்கு பிரிச்சு எடுத்துக்கோங்க. பிரிச்சு எடுத்துட்டு உருட்டணும். பாருங்க, இப்ப நான் 4 உருண்டையா பிரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்படி இது மாதிரி நீங்க பண்ணிருங்க. இது உருண்டை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஷேப் பண்ணி பாருங்க. இது இப்படியே தட்டி தட்டி ஒரு ஸ்கொயர் ஷேப் மாதிரியோ ரவுண்ட் மாதிரியோ பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்ப இந்த மாதிரி நல்லா பெனஞ்சுட்டு உடையாம உருட்டிக்கோங்க. இப்படி உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டிட்டு இப்ப வந்து கூட கொஞ்சமா எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச எள்ளு அதை எடுத்து இந்த உருண்டை இப்படி கூட சேர்த்திட்டு நல்லா கொஞ்சம் தாராளமாவே சேர்த்திக்குங்க. இது சேர்த்திட்டு இந்த உருண்டை இப்ப வந்து இப்ப அதுல உருட்டிடலாம். பாருங்க, இந்த மாதிரி உருட்டிக்குங்க. பாருங்க, இப்ப இந்த எள்ளெல்லாம் அதுல கோட் ஆயிருச்சு. இந்த மாதிரி கோட் ஆகிற மாதிரி நல்லா அழுத்தி உருட்டிக்கோங்க. இது உதிரக்கூடாது இந்த எள்ளு. இந்த மாதிரி எள்ளு வந்து இப்படி ஃபுல்லா கோட் ஆயிருக்கிற மாதிரி ஒரு burfi மாதிரி இப்படி உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நான் உருட்டிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, எல்லாத்தையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுட்டோம். எள்ளுல போட்டு தேய்ச்சி எடுத்து வச்சிருக்கிறேன் நான். இப்போ ஒரு ஒரு பீஸா எடுத்துக்குங்க. எடுத்து இந்த நடுவுல ஒரு குச்சியோ உங்ககிட்ட என்ன இருக்குதோ இந்த ஷேப்புக்கு வேண்டி இந்த சாக்லேட் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லையா, அதை டெக்கரேஷன் பண்றதுக்கு வேண்டி இப்படி பண்ணிக்கிறேன் நான். இந்த மாதிரி நடுவுல ஒரு பள்ளமாட்டா பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு அந்த சாக்லேட்ஸ் வந்து டெக்கரேஷன் வைக்க வேண்டாம், நான் இப்படியே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கனாலும் நீங்க இப்படி பீஸ் பண்ணிருங்க. பாருங்க, இதோ இந்த மாதிரி. இது உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா கையிலேயே இப்படி பண்ணி விடுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், கையிலேயே பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு குழி மாதிரி ஆயிக்கும். அவ்வளோதான். பண்ணிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்க, நம்ம dates பார் எல்லாம் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி அதுல நடுவுல கோடு போட்டு வச்சிருக்கிறோம். இப்போ அதுக்குள்ளேயே வந்து நான் ஒயிட் சாக்லேட்டை மெல்ட் பண்ணிட்டு வந்துட்டேன் இந்த மாதிரி. இப்போ இது எல்லாம் இந்த இதுக்குள்ள ஃபில் பண்ணிடலாம். இந்த சாக்லேட் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா இது போடுங்க. இது வெறும் டெக்கரேஷனுக்கு மட்டும்தான். பாருங்க, இந்த மாதிரி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் உங்களுக்கு போட்டுடுறேன். பாருங்க, நம்ம சாக்லேட்ஸ் வந்து ஒயிட் சாக்லேட் ஃபில் பண்ணிட்டோம். இப்போ இதுல வந்து மேலே டெக்கரேஷனுக்கு வேண்டி டார்க் சாக்லேட்டை வரி வரியா போட்டுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
எல்லாத்துலேயும் இந்த மாதிரி வச்சிருங்க. வச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, நம்ம இதுக்கு வந்து white chocolate மேலே Dark chocolate எப்படியோ வரி போட்டிருக்கிறோம். இப்போ அதை வந்து இப்படி இழுத்துருங்க லைட்டா. அப்படி வச்சு உங்ககிட்ட டூத் பிக் இருக்கும், அந்த டூத் பிக்கில் வச்சு இழுத்துக்குங்க. இல்லாட்டினா இப்படி மைகோதியில் வச்சு இழுத்துக்குங்க. இதையும் அதே மாதிரி பண்ணிருங்க. இது வந்து அந்த ஆறுறதுக்குள்ள பண்ணிடணும் நீங்க, அப்பதான் அந்த ஷேப் கிடைக்கும். எல்லாத்தையும் இது மாதிரி பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். பாருங்க, நான் பண்ணிட்டேன். இப்போ இது 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து கட் பண்ணிக்கலாம். எடுத்து அடுக்கியாச்சு. இப்போ இதுல இந்த பிளேட்ல வச்சு நான் எல்லாம் ஃப்ரீசர்ல வச்சிடுறேன். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது உங்களுக்கு வேணுங்கிற சைஸ்ல கட் பண்ணிக்கோங்க. வெறும் ஒரு 5 நிமிஷம் வச்சீங்கன்னா அந்த சாக்லேட் சில்லுன்னு ஆகிறதுக்கு தான், அதுக்கு தான். இப்போ நீங்க அது வேண்டாம் எனக்கு சாக்லேட் வைக்கலன்னா நீங்க அப்படியே பீஸ் போட்டுக்கலாம். பாருங்க, நான் பீஸ் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, உங்களுக்கு எந்த ஷேப்ல எந்த சைஸ்ல வேணுமோ அதை பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ நான் வேணுங்கிற மாதிரி இப்போ நான் ஒரு பீஸ் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி இப்போ நீங்க இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். பாருங்க, எல்லாத்தையும் பீஸ் போட்டாச்சு. இந்த மாதிரி இருக்குது. நான் மீதி இருக்கிறதையும் பீஸ் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம dates peanut பார் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து dates peanut பார்னு சொல்லலாம், dates சாக்லேட் பீனட் பார்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம் இது. ஆனா இதுக்கு வந்து கொஞ்சம் கூட சுகர் சேர்த்தாம செஞ்சிருக்கிறோம். இப்போ மேக்சிமம் நிறைய டயட்டுங்கிறாங்க. அந்த மாதிரி டயட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஸ்வீட் கார்விங் வந்ததுன்னு சொன்னா இந்த மாதிரி செஞ்சு ஹெல்த்தியா சாப்பிட்டுக்குங்க. உங்க குழந்தைகளுக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இது ஒரு healthyfood. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. கூடவே நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.